எல்லாருக்கும் வணக்கம். இது ஆக்சுவலி இந்த கதை சொன்ன மாதிரி கே சுபாஷ் சார் தான் எழுதியிருக்காரு. ஃபஸ்ட்டு நான் அவர் கூட நினைவிருக்கும் வரை பண்ணேன், ஏழையின் சிரிப்பில் பண்ணேன், one of the best movies அவர் கூட நான் பண்ணியிருக்கேன். அப்புறம் அவர் கதை சொல்லும்போதே அவர் சொல்லிகிட்டே இருப்பார், பிரபு இந்த கதை ஏதாச்சும் சேஞ்ச் வேணும்னா இப்போ பண்ணிக்கலாம், இல்லை நீ பண்ணிக்கோப்பா, இப்போ நெக்ஸ்ட் சிட்டிங்கில் நான் இருப்பேனோ இருக்க மாட்டேனோ சொல்லிகிட்டு இருப்பார். நமக்கு ஏன் சார் அப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க சார், அந்த மாதிரிலாம் இது அப்படி தான் நடந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் நடக்கிறதுக்கு காரணம், மெயின் காரணம் கே சுபாஷ் சார். ஏன்னா ஒரு ஹீரோவுக்கு கதை சொல்லி ஒத்துக்க வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். பட் அவர் கதை ரெண்டு ஹீரோவை ஒத்துக்க வச்சிருக்கு. அண்டு அஃப்கோர்ஸ் அவரோட நரேட்டிவ் ஆஃப் கதை சொல்கிற விதமும் அதே மாதிரி Vishal உம் Karthi யும் ஒத்துக்கிட்டதால் தான் இந்த படமும் கூட இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக. அதே மாதிரி கணேஷ் சார். அண்ட் Karuppu Raja Vella Raja it's not about the colour. இது வந்து வன்முறைக்கும் அன்புக்கும் நடக்கிற, ஐ மீன் அஹிம்சாவை வன்முறையாக, இது ரெண்டுத்துக்கும் நடக்கிற இதுதான் போராட்டம் தான் இந்த கதையோட இது. And Sayyeshaa, welcome again once again. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நான் ஒழுங்காக பண்ணணும், நான் ஒழுங்காக ட்ரை பண்ணி I will try work hard and I will do my best. Thank you.